திருச்சியில் பைக் சாகசத்தில் ஈடுபட்ட 2 பேரை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டத்தில் இருசக்கர வாகனங்களை வைத்துக் கொண்டு சாகசத்தில் ஈடுபடக்கூடாது என தொடர்ந்து போலீசார் எச்சரித்து வருகின்றனர். அவ்வப்போது பைக் சாகசங்களில் ஈடுபடுபவர்களை போலீசார் கைது செய்தும் வருகின்றனர். இந்த நிலையில் சமயபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிறுமருதூர் மேம்பாலம் அருகே கடந்த 22ஆம் தேதி பரணிதரன் வயது 19, தேவனரசன் வயது 18 மற்றும் ஜெபாஸ்டின் டேனியல் வயது 18 ஆகிய மூவரும் இருசக்கர வாகனத்தில் சாகசத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களிலும் பதிவு செய்துள்ளனர். இதனை அறிந்த சமயபுரம் போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பைக் சாகசத்தில் ஈடுபட்ட பரணிதரன் மற்றும் ஜெபாஸ்டின் டேனியல் ஆகிய இருவரையும் கைது செய்து அவர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். தலைமறைவாக உள்ள தேவனரசனை போலீசார் தேடி வருகின்றனர். இருசக்கர வாகனங்களில் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் சாகசம் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.